Welcome to Pattu channel. So அனைவரையும் அன்புடன் வர வன வரவேற்கின்றேன். வாய் ரொம்ப டங்கு ஸ்லிப் ஆகுது. ஸோ அப்படியே ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடிசியா மைதானத்தில் எடுத்த வீடியோ தான். ஸோ அந்த வாட்டர் ஃபால் கிட்டத்தட்ட சம்மரில் போட்டிருந்தாங்க இல்லைங்களா? ஸோ வீடியோ எடுத்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இப்போ தான் இதுக்கு வாய்ஸ் கொடுத்து வீடியோ அப்டேட் பண்ண போகிறேன். ஸோ ரொம்ப சாரி. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் டக்குன்னு பார்த்துடலாம் என்ன என்ஜாய் பண்ணோம் அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு இது எங்கே கரெக்டாக லொக்கேட் ஆகிருக்குன்னா, நம்ம கோயம்புத்தூரில் இருக்கிற கொடிசியா மைதானத்தில் இரநூத்தம்பது அடி நீளமுள்ள ஒரு பெரிய நீர் நீர்வீழ்ச்சி தான் இது. ஸோ அங்கே தான் போயிருந்தோம். என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்களுக்கு ஒரு ஆளுக்கு முந்நூற்றம்பது ரூபா. நான், அம்மா, பாப்பா நாங்கள் மூணு பேர் தான் போயிருந்தோம். எனக்கும் அம்மாவுக்கும் முந்நூற்றம்பது ரூபா முந்நூற்றம்பது ரூபா டிக்கெட்டு. பாப்பாவுக்கு மட்டும் நூற்றம்பது ரூபா வாங்கிக்கிட்டாங்க. ஸோ ஏழு வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து நூற்றம்பது ரூபா வாங்கிக்கிட்டாங்க. ஸோ அதுக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே அவங்களுக்கு முந்நூற்றம்பது ரூபா சேம் டிக்கெட் தான். நாங்கள் உள்ளார போனோடனே பார்த்தீங்கன்னா அந்த ரோப் மூவ் ஆகிக்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் அந்த அருவியில் வந்து தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ முந்நூற்றம்பது ரூபாய்க்கு ஒர்த்தா அப்படின்னா கொஞ்சம் என்ன என்னோடய பர்சனல் ஒப்பீனியன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரேட் அதிகம் தான் இது. ஸோ அது மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமில் போயிருந்தோம்னா அந்த லைட் செட்டிங்கு, அப்புறம் அங்கே டிஜேலாம் இருக்குது. ஸோ கொஞ்சம் வைப் பண்ணுறதுக்கு ஜாலியாக இருந்திருக்கும். ஸோ நாங்கள் போன டைமிங் வந்து பார்த்திங்கன்னா மத்தியான டைமில் போயிருந்தோம். ஏன்னா எங்களுக்கு டைமிங் எந்த டைமிங் அப்படின்றதெல்லாம் தெரியாது. ஸோ நாங்கள் ரெண்டு மணிக்கு தான் அங்கே ஓப்பன் பண்ணுவாங்க போல். நாங்கள் ஒரு மணிக்கு அங்கே போய் ரீச் ஆகிட்டோம். ஸோ ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா நாங்கள் உள்ளார போன உடனே பார்த்திங்கன்னா அந்த அருவியில் தண்ணி கொட்டிகிட்டு இருந்தது. குடுகுடுன்னு எங்கள் வீட்டு அம்மனி ஓடி போய் அந்த டபார்னு படுத்துக்கிட்டாங்க அந்த அருவி முன்னாடி. ஸோ பார்க்கும்போது சூப்பராக இருந்தது. நல்ல ஒரு வைபாக ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். பட் ரேட்டு மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அந்த ரேட்டுக்கு அது அந்த அளவுக்கு ஒர்த்து இல்லை. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா முந்நூற்றம்பது ரூபா டிக்கெட் ஓகேங்களா. ஸோ அதில் வந்து என்னென்ன நம்ம என்ஜாய் பண்ணிக்கலாம் அப்படின்னா அந்த மேலே ரோப் போகுது இல்லைங்களா, அது அதில் போய்க்கலாம் நம்ம. அது கிட்டத்தட்ட மேலே போகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம், திரும்ப கீழே வர்றதுக்கு ஒரு நம் அஞ்சு நிமிஷம், மேலே போய் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நிற்கும். ஆக மொத்தம் ஒரு இருபது நிமிஷம் அந்த ரோப்பில் போயிட்டு வர்றதுக்கு ஆகும். அது ஃபஸ்ட்டு ஒன்று. ரெண்டாவது இந்த நீர்வீழ்ச்சியில் வந்து நம்ம எவ்வளோ நேரம் வேண்டாம் வேணாலும் விளையாண்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கலாம். அப்புறம் மூணாவது வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து டிஜே நல்ல ஒரு வைபான சாங்ஸ்லாம் ஓடிக்கிட்டு இருந்து ஜாலியாக டான்ஸ் ஆடி என்ஜாய் பண்ணலாம் யார் வேணாலும். ஸோ அதுக்கப்புறமா நாலாவது வந்து பார்த்திங்கன்னா உள்ளார, அதாவது இந்த வாட்டர் ஃபால்ஸ்லாம் உள்ளார முடிச்சுட்டு நம்ம போகும்போது பார்த்திங்கன்னா நிறைய வந்து ஒரு பேர்ட்ஸ் பார்க் மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது நாலுக்கும் சேர்த்து தான் அந்த த்ரீ ஃபிஃப்டி சார்ஜ் பண்ணியிருந்தாங்க.
ஸோ அது எனக்கு ஹையாக தான் தெரிஞ்சது. ஏன்னா பெருசாக வேறு எந்த கேம்ஸும் இல்லை. இந்த தண்ணியிலே நம்ம ரொம்ப நேரமும் விளையாட முடியாது. மேக்ஸிமம் நம்ம ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ், ஏன்னா நிறைய கேம்ஸ் இருந்திருந்தால் உள்ளார நம்ம ஸ்விம்மிங் அந்த மாதிரிலாம் இருந்தால் விளையாண்டுருந்துருக்கலாம். பட் வந்து பார்த்திங்கன்னா இது வெறும் அந்த வாட்டர் ஃபால்ஸ் மட்டும் தானே. ஸோ அதில் எவ்வளோ நேரம் உட்காந்து விளையா இருக்க முடியும்? ஸோ கொஞ்ச நேரம் டான்ஸ் ஆடினோம். கொஞ்ச நேரம் வந்து பாப்பா வந்து வாட்டர் ஃபால்ஸில் குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணாங்க. தண்ணி செம்ம கூலிங். ஏன்னா மத்தியான டைமில் போயிட்டு போயிருந்ததுனால அந்த வர தண்ணி கூலிங்காக இருக்கனால கொஞ்சம் நல்லா இருந்தது. ஏன்னா அதுக்கு மேலே நம்ம தண்ணியில் விளையாண்டுட்டு இருக்க முடியாது, ஓகேங்களா? ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா கொஞ்ச நேரம் கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மண் மணி நேரம் இருக்கும். நாங்கள் கொஞ்சம் தண்ணியில் நானும் பாப்பாவும் ஆட்டம் போட்டுகிட்டு இருந்தோம். அம்மா தான் வந்து எங்களை வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க, ஓகேங்களா? ஸோ நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு அப்புறம் பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா டிஜே செம்ம வைபாக சாங்ஸ் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் விட அந்த ரோப்பை பார்க்கும்போதே எனக்கு அப்படியே அள்ளு விட்டுருச்சுங்க. இதை பார்க்கும்போதே பக்கு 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 பக்குங்குது. இதில் நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா சொன்னாங்க, நம்மளும் போகலாம் சாமி அப்படின்னு. பார்க்கும்போதே பக்கின்னு இருக்கேன், மேலே போனால் என்ன ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு பயத்தோடு தான் இருந்தேன். ஆனால் எங்கள் அம்மா கண்டிப்பாக போகலாம் அப்படின்ட்டாங்க. சரி ஓகே பாப்பா விளையாண்டுட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஓரமாக, அதாவது நம்ம பீச் மே பீச்சில் எல்லாம் எப்படி சொல்கிறது, பீச் பீச்சா பீச்சோ வரமாட்டேனுது, ஃப்ளோவில் ஒரு வார்த்தை சொல்கிறதுக்கு வரமாட்டேனுது, பீச். ஸோ அந்த மா அந்த மாதிரி செட்டப்லாம் வச்சுருந்தாங்க. மேலே கொடை போட்டு இந்த சேர்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு வந்து. ஸோ அதில் நான் வந்து உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் வீடியோஸ்லாம் எனக்கு தேவையான வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். அதான் சொன்னேன்லங்க டிஜேலாம் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நல்லா வைபான சாங்ஸ்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ நல்ல குழந்தைங்க, சின்ன சின்ன குழந்தைங்களாம் நல்லா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கும் நம்ம சும்மாவே நம்ம கால் தரையில் நிற்காது, அது வேறு விஷயம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்க யாராவது இருந்தாங்கன்னா ஆடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணேன். பார்த்தா எந்த ஒரு பெரியவங்களும் வரவே இல்லை. குட்டி குட்டி குழந்தைங்க தான் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு தான் தெரியுமே நம்ம கால் பாட்டு போட்டால் தரையில் நிற்காதுன்னு சொல்லிட்டு வேறு வழியே இல்லாமல், அம்மா நீங்கள் ஃபோனை பிடிங்க, நான் போய் ரெண்டு குத்தாட்டம் ஆடிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா கையில் ஃபோனை கொடுத்துட்டு போயிருந்தேன். எங்கள் அம்மா என்னை வீடியோ எடுத்துகிட்டு இருந்திருக்காங்க. அவங்க கரெக்டாக எடுக்க தெரியாமல் பாவம் கையை பக்கத்துலேயே வச்சுட்டு கேமரா மேலேயே கையை வச்சுட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்திருக்கிறாங்க. ஸோ பரவாயில்ல, இருந்தாலும் இருக்கட்டும், நம்ம வந்து என்ஜாய் பண்ணுறோம், ஹாப்பியாக இருக்கிறோம், நம்ம அது ஒரு ஹாப்பி மூமெண்ட் இல்லையா? ஸோ ஏதோ கொஞ்சமாக கவர் ஆனால் கூட ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸோ அப்படியே நான் அந்த வீடியோ வந்து அட்டாச் பண்ணேன். கரெக்டாக நான் போன டைமிங்க்கு அந்த ஆத்தி சந்தனக்கட்டை அந்த பாட்டு ஓடிக்கிட்டு இருந்தது. பட் இது நிஜமாலுமே சொல்கிறேன், அந்த ஒரிஜினல் சாங்ஸோடு அங்கே போட்டு அந்த வைபோடு கேட்டிருந்தா சூப்பராக இருந்திருக்கும். ஏன்னா நம்ம வாய்ஸ் கொடுக்கும்போது அந்த பேக்ஸை பேக்ரவுண்டில் போயிட்டுருக்கோம் மியூசிக்லாம் கேட்க முடியாமல் போகுது. அதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. ஸோ நல்ல ஒரு ஆட்டம்லாம் குத்தாட்டம்லாம் நல்லா போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குட்டீஸுங்க எல்லாம் பொசுக்குன்னு ஓடி போயிட்டாங்க. எனக்கு ஒரு மாதிரி வெக்க வெக்கமாக வந்துடுச்சு. என்னடா இது, நம்ம நம்ம வீட்டுக்குள்ளேனா தைரியமாக ஆடிக்கலாம். இது ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, கொஞ்சம் பேர் நம்ம ஒரு இடத்துக்கு போயிருக்கோம், அங்கே நாலஞ்சு மக்கள் வந்திருக்கிறாங்க, நம்மளை பார்க்குறாங்க அப்படிங்கும்போது நமக்கு ஒரு மாதிரி வெக்கமாக இருக்கும்ல. ரொம்ப நேரம் நான் யாரையுமே கவனிக்காமல் நான் பாட்டு லூசுத்தனமாக நான் ஆடிக்கிட்டு இருந்தேன். எல்லோரும் ஓடிட்டாங்க. அப்புறம் நான் மட்டும் ஆடிக்கிட்டு இருந்ததுனால எனக்கு ஒரு மாதிரி ஷை ஆகிடுச்சு. நம்மளே வேறு நின்று அந்த பக்கத்து எல்லோரும் பார்த்துட்டு இருந்தாங்களா, ஒரே வெக்க வெக்கமாக போச்சு, அசிங்கமாக போச்சு குமார் அப்படின்ற மாதிரி. அப்புறம் நானும் அப்படியே ஏதோ ஒரு பேச்சு மாதிரி பேசிக்கிட்டு அப்படியே குடுக்குன்னு நானும் வெளியே எஸ்கேப் ஆகிட்டேன். எப்படி வெளியில் போகிறதுன்னு தெரியாமல் அப்படியே சிரித்த முகத்தோட ஒருத்தவங்கள்ட்ட பேச்சு கொடுக்குற மாதிரியே அப்படியே நைஸாக நானும் நழுவிட்டேன். அதுக்கப்புறமா சரி உள்ளார போய் என்னதான் இருக்குது பார்ப்போண்டா முருகேசா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார போனால் வாவ் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சுங்க. ஏன்னா அங்கே அவ்வளோ அவ்வளோ பேர்ட்ஸ் எல்லாம் இருந்ததுங்க. சூப்பர் சூப்பராக கலர் கலராக இருந்தது. நான் லாஸ்ட் டைம் நம்ம திருச்சியில் போ போய் பார்த்தோம், அந்த பேர்ட்ஸ் பார்க்கில் போய் பார்த்தது. ஸோ இங்கேயும் அதே மாதிரி ரொம்ப ரொம்ப அழகாக டெக்கரேஷன் பண்ணி சூப்பராக வச்சுருந்தாங்க. நம்ம போன உடனே பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளார மக்கள் வரதுனாலே அவங்க வந்து அந்த கம்பு வச்செல்லாம் அந்த பேர்ட்ஸ் எல்லாம் விரட்டி விட்டுட்டு இருந்தாங்க, பார்க்க அழகாக இருக்கும் அப்படின்றதுக்காக. ஸோ நாங்கள் உள்ளார போனோடனே அந்த பேர்ட்ஸ் எல்லாம் அழகாக மேலே பறந்து பறந்து போச்சு பாருங்க. ச்சே, இந்த இந்த ஒரு இடத்துக்காவது இந்த முந்நூற்றம்பது ரூபா கொடுத்தது ஒர்த்து தாண்டா பங்கு அப்படின்னு நான் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு, ஓகே வந்ததுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக பார்த்துட்டோண்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் எனக்கு தேவையான வீடியோவும் எடுத்துக்கிட்டேன். அப்படியே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இந்த செட்டிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. இது ரொம்ப பெருசெல்லாம் இல்லை, கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு ஓரளவுக்கு கொஞ்சம் பெருசாக இருந்தது. ஸோ நமக்கு என்ன தேவையோ நம்ம அதை போய் நம்ம பண்ணி தானே ஆகணும். நம்ம தான் எப்போ பார்த்தாலும் ஃபோனும் கையுமா சுற்றுறமே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நானும் எங்கள் பாப்பாவும் போயிட்டு அங்கங்கே நின்று கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ, அப்புறம் அந்த கிளி கூடலாம் போய் பேசினேன். கீச்சு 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 அப்படின்னு அதுவும் கத்துனுச்சு. சரி ஓகே, நம்ம பேசினது நம்மளை பார்த்து பேசவா போகுது, அசிங்கமாக திட்டாமல் இருந்தால் சரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அப்புறம் நம்ம ஃபேமிலியில் சேர்ந்த ஒருத்தவங்க உட்காந்துட்டு இருக்க தொங்கிக்கிட்டு இருந்தார் அந்த இடத்துல. என்ன என் புருஷனை கூப்பிடாம போயிட்டேன், இல்லைன்னா அவரை வச்சு கலாய்ச்சி விட்டுருந்துருப்பேன், பாவம் அந்த மனுஷன் வராமல் தப்பிச்சிட்டாரு. அப்புறம் நிறைய கலர் கலர் கிளி அது இதுன்னு இருந்ததுங்க. சூப்பராக இருந்தது பார்க்கவேன்னு சொல்கிறேன். நிஜமாலுமே கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருந்தது. இதில் நாங்கள் பண்ண பெரிய தப்பே என்னென்னா, என் பிள்ளைய குளித்ததோட ஈரத்தோட உள்ளார கூட்டிகிட்டு போயிட்டேன். நான் என்ன நினச்சேன்னா, சரி ஷெட்டு வெளியே இருந்து பார்க்கும்போது சின்னதாக இருக்குது, ஸோ அதனால் நம்ம அப்படியே போயிட்டு சுற்றி பார்த்துட்டு ஏதாவது திங்ஸ் வேணால் வாங்கிட்டு வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பாட்டுக்கு உள்ளார போயிட்டோம். அவசரப்பட்டு உள்ளார போயிட்டோம். அதுக்கப்புறம் அங்கே போனால் போகுது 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 போய்கிட்டே இருக்குதுங்க. வெளியே இருந்து பார்க்கும்போது ஷெட்டு சின்னதாக இருக்குது, ஆனால் உள்ளார போனால் அவ்வளோ லென்த்தாக போயிட்டுருக்குது. ஏன்டா உள்ளார போனோம் பங்கு அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் நாங்கள் உள்ளார போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். என் பிள்ளை வந்து அம்மா அம்மா கீழே பாருமா பாம்புமா அப்படின்னா பாரு.
கீழே குமிஞ்சு பார்க்குறேன், பாம்பு, அத்தச்சோடு பாம்பு கண்ணாடி கூண்டுக்குள்ளே வச்சுருக்காங்க. பயப்புள்ள இங்கே நின்னா இம்புட்டு நேரம் நம்ம ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக அப்படியே எஸ் ஆகி வந்துட்டேன். அது பாவம் நல்ல பாம்பு போல் நல்லா ஜாலியாக தூங்கிட்டு இருக்குது. நம்ம ஏன் அதை டிஸ்டர்ப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அழகான அந்த பேர்ட்ஸ் கலராக இருக்குது. நிஜமாலுமே இதெல்லாம் உண்மைதானாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அது அவ்வளோ அழகான ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு எப்படிரா பங்கு வெளியில் போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் சரி ஓகே போய் தானே ஆகணும், ஏன்னா என் புள்ள பாவம் குளிரோட நின்றுட்டுருக்குறா. அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி எலிங்க. நான் இவ்வளோ குட்டி அது எலியை பார்த்துருக்கேன், ஆனால் இவ்வளோ அழகான எலியை நான் பார்த்ததே இல்லை சத்தியமாக. ஸோ அப்புறம் பார்த்துட்டு அப்படியே உள்ளார போனால் பேய் வீடுன்னு சொன்னாங்க. பேய் வீடு பார்த்தீங்கன்னா அது ஓப்பனில் இல்லை, க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுவும் எங்களுக்கு பல்பு தான். ஸோ பேய் வீட்டுக்குள்ளே போகலான்னு சொல்லி ரொம்ப ஆர்வமாக உள்ளார போனோம். அது எல்லாமே க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. என்ன ரீசன் என்னன்னு தெரியல. ஸோ அதுக்கப்புறம் உள்ளார போனோம்னா பார்த்தீங்களா ஆட்டோ பஸ் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இதில் இன்னும் கொஞ்சம் ஹாப்பினஸ் பட்ட ஒரு விஷயமே பார்த்தீங்கன்னா இந்த குட்டி குட்டி மீனுங்க கண்ணாடி கண்ணாடி கூண்டுக்குள்ளே அவ்வளோ அழகான மீனுங்க. நிஜமாலுமே இதெல்லாம் நம்ம டிவியில் தான் பார்ப்போம். ஸோ நமக்கு லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா வஉசி பூங்காவில் போட்டிருந்தாங்க, நம்ம அங்கே போய் பார்த்தோம். பட் இது ரொம்ப குட்டி குட்டி மீனுங்க, அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. நிஜமாலுமே இதெல்லாம் உண்மையாலுமே கடலுக்குள்ளே தான் இருந்ததுங்களா, இல்லை வாங்கிட்டு வந்து பெயிண்ட் அடிச்சு விட்டாங்களா அப்படின்ற மாதிரி கன்ஃபியூஸ் தான் எனக்கு இருந்தது. அவ்வளோ அழகாக இருந்ததுங்க, சான்ஸே இல்லை, சூப்பராக இருந்தது. ஆனால் கொஞ்சம் ஜாலியாகவும் இருந்தது, என்ஜாய் பண்ணோம் தான். எப்படி சொல்கிறது, இது நம்ம ஃபேமிலியாக இல்லை ஃப்ரெண்ட்ஸுங்களோட போயிருந்தோம்னா ஜாலியாக வைப் பண்ணிவிட்டு என்ஜாய் பண்ணியிருந்துருக்கலாம். ஸோ இதை நான் அம்மாவோட போயிருக்கவும் அவங்க பாவம் நடக்க முடியாமல் நடந்து வந்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் என் புள்ள வந்து பார்த்திங்கன்னா குளூரோட நடந்துகிட்ருக்கிறா. அவள் குளூரில் இருக்கிறான்ற விஷயத்தையே நான் மறந்துட்டு நான் பாட்டுக்கு ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருக்கிறேன் பொறுமையாக. அவள் என் புள்ள வந்து அம்மா எனக்கு குளிருதுமா, வாமா வெளியில் போகலாம் அப்படின்றா. சரி ஓகே சாமி நம்ம போகலாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவளை வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பொறுமையாக இழுக்கடிக்கிறேன். பிள்ளைக்கு முடியல போல். ஏன்னா அங்கே நம்ம கண்ணுக்கு குளிர்ச்சியாக இவ்வளோ அழகான விஷயங்களை பார்க்கும்போது எப்படிங்க வெளியில் போக மனசு வரும். அப்புறம் என்ன பண்ணுறது, ஆனாலும் புள்ள குளிரோட நின்றுட்டுருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பார்த்து ரசிச்சுட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் வீடியோ எடுத்துட்டு என் புள்ள திட்டுறா, நீ எங்கே போனாலும் இந்த ஃபோனை கையில் தூக்கிட்டே சுற்றுமா, என்னை விட உனக்கு ஃபோனு தான் முக்கியம், நீ வீடியோவே எடு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டா பொசுக்குன்னு பயப்புள்ள. அப்புறம் என்ன பண்ணுறது, எங்கள் அம்மா கூப்பிட்டு அம்மா நீ முன்னாடி நட நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆக மொத்தம் அந்த மீனெல்லாம் தாண்டி வெளியில் வந்தாச்சு. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்க்கும்போது பர்னிச்சர் ஐட்டம்ஸ் நிறைய போட்டிருந்தாங்க. சோஃபா செட்டு, பீரோ, ஷோகேஸு, அது இது லொட்டு லொசுக்குன்னு எல்லாமே இருந்ததுங்க. ஆனால் ஒன்று கூட நம்மளால் வாங்க முடியாது, ஏன்னா எல்லாமே ஹை ரேட்டில் இருந்தது. எப்பயுமே ஒரு இது போடுறாங்கன்னா அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருக்கும். பட் இங்கே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹை ரேட்டில் இருந்தது. ஏன் அப்படின்னா எல்லாமே உட்டுங்களாமா. ஸோ அதனால் கொஞ்சம் ஹையாக இருந்தது எல்லாமே. நம்ம தான் வீடியோ எடுக்கிறோன்றது தெரியணும் இல்லைங்க. அதனால் போயிட்டு ஷோகேஸ் முன்னாடி நின்று கொஞ்சமாக கொஞ்சமாக சுற்றுனூண்டு வீடியோ மட்டும் எடுத்தேன் எடுத்துக்கிட்டு இருந்தேன். என் பிள்ளை போதும் போமா இருக்கிறதா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கலாய்க்கிறாங்க. எங்கே போனாலும் என் பிள்ளை என்னை கலாய்க்க ஆரம்பிச்சிட்டா இப்போல்லாம். சரி இருக்கிற டயர்டுக்கு பெட்டெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க, படுத்து தூங்கிடலாமான்ட்டு தான் பார்த்தேன். ஆனால் அங்கே திட்டுவாங்களாமா, அதனால் தூங்க முடியல. சரி ஓகே ரைட்டு விடு, சரி கடைக்குள்ளே போகலான்னு சொல்லிட்டு உள்ளார போகிறோங்க. என்னங்க இது, அப்பப்பப்பப்பப்பா அவ்வளோ திங்ஸ் போட்டு வச்சுருக்காங்க கடைக்குள்ளே. செருப்பு கடை, மல்லிகை இது என்ன சொல்கிறது மல்லிகை கடை, மொத்த கோயம்புத்தூரும் இதுக்குள்ளார தாங்க இருந்தது. பார்க்க வெளியில் இத்தினூண்டு கடையாக இருந்தது. உள்ளார போய் பார்த்தா ஷெட்டு ஷெட்டாக போட்டு அவ்வளோ பெரிய கடைங்க, எல்லாமே இருக்குது. என்ன வேணும் உங்களுக்கு உள்ளார போனால் நீங்கள் வேண்டான்னு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. எல்லா திங்ஸுமே உள்ளாரையே வச்சுருந்தாங்க. நான் நடக்கிறேன் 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 நடந்துக்கிட்டே இருக்கிறேன். எனக்கு டயர்டாயிருச்சு. அட போங்கடா, தெரியாமல் உள்ளே வந்து மாட்டிக்கிட்டோம் பங்கு அப்படின்னு சொல்லிட்டு, சரி வந்ததுக்கு வேறு என்ன பண்ணுறது, எந்த திங்ஸ் நாங்கள் வாங்கலை. ஆனால் வந்து சரி வீடியோவாவது எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோவாக எடுத்துக்கிட்டு அப்படியே ஃபைனலாக ஒரு இடத்துக்கு போனோங்க. அங்கே தான் நமக்கு பிடிச்ச ஐட்டம், நமக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியான ஒரு ஐட்டம் பார்த்தேன். என்னென்னு தானே கேட்குறீங்க? வேற என்ன, கழுதை சட்டை கழுதை கெட்டால் குட்டிச்சோறுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நம்ம டீ கடை தான். ஃபைனலாக டீ கடையை பார்த்து ரெண்டு மூ ரெண்டு டீயாக சொல்லிவிட்டு ஒரு பப்ஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு தெம்பாக அங்கேயே ஒரு பத்து நிமிஷம் உக்காந்துட்டாங்க. சத்தியமாக முடியல, அவ்வளோ டயர்டு. ஆனால் பட் நல்லா இருந்தது எல்லாமே. நான் நம்ம நைன்டி கிட்ஸில் சாப்பிட்ட ஸ்நாக்ஸில் இருந்து எல்லாமே இருந்தது. இல்லைன்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. நம்ம மிஸ் பண்ண எல்லா ஐட்டமும் அங்கே வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்தது நிஜமாலுமே. அதே மாதிரி நட்ஸில் நம்ம பாதாம், முந்திரி, பிஸ்தா, வால்நட்டு இந்த மாதிரி நான் பார்த்துருக்கேன். பட் அங்கே நிறைய ஐட்டம்ஸ் இருந்தது. சரி ஓகே, என்ன இருந்தாலும் நம்ம எதுவும் வாங்க போகிறது கிடையாது, நம்ம வந்த வேலை டீ குடிக்க, டீயை குடிச்சிட்டு கிளம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்டில் இருந்து இந்த கடைசி வரைக்கும் வந்து கடைசியில் ரெண்டு டீயும் ஒரு பப்ஸும் சாப்பிட்டது தாங்க மிச்சம். நான் சத்தியமாக சொல்கிறேன், ஒரு பொருள் கூட நான் வாங்கவே இல்லை உள்ளார போயிட்டு. ஏன்னா கொஞ்சம் ரேட்டு அதிகமாக இருந்தது. எல்லாமே நம்ம வடக்கர் நண்பர்கள் போட்டு வச்சுருந்த கடை தான். நம்ம தமிழாட்கள் யாருமே அங்கே கடை போடல, எல்லாமே வடக்கர்ஸ் தான் போட்டிருந்தாங்க கடை. ஸோ டீ பார்க்கும்போது கொஞ்சம் நீட்டாக இருந்தது அந்த கடை. அதனால் டீ மட்டும் போயிட்டு ரெண்டு சொல்லிவிட்டு டீ குடிச்சிட்டு மறுபடியும் வந்த வழியில தான் போகணுன்ட்டாங்க. வெளியில் போனால் அது வெளியில் ஒரேடியாக போயிடணுமாம்மா, அட பாவிங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், ஒரு கேப் இருந்தது நாங்கள், ஏன்னா எங்கள் சைஸுக்கு அந்த கேப்பு போதும், அதனால் அந்த கேப்புக்குள்ளே நாங்கள் பூந்து வந்தாச்சு. வந்துட்டு ஒரு வழியாக அந்த ரோப்பில் நாங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு பேர் தாங்க நின்னாங்க. நாங்கள் போயிட்டு வந்து பார்க்குறோம், இந்த கடைசிலேருந்து அந்த கடைசி வரைக்கும் ரோப் ரோப்புக்கு ஏறுறதுக்கு நின்றுட்டுருக்குறாங்க. இது என்னடா கைப்பில் நமக்கு வந்த சோதனையா அப்படின்னு நினச்சிட்டு எங்கள் அம்மா நான் போயிட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நில்லு லைனில், கால் வலிக்க அரை மணி நேரத்துக்கு மேலே நின்று அதுக்கப்புறமா அந்த ரோப்பில் ஏறினோங்க நாங்கள். அந்த பக்கத்து பார்த்தீங்கன்னா நல்ல கூட்டம் வந்துருச்சு. ஏன்னா ஈவினிங் டைம் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி மேலே ஆயிடுச்சு. நல்ல கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நல்லா அந்த காலேஜ் பொண்ணுங்க, ஸ்கூல் பொண்ணுங்களாம் செம்ம டான்ஸு, குத்துனா குத்து, அப்படி ஒரு குத்து, பயங்கரமாக எல்லாம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அதில் ஒரு சில பேர் வந்து இப்போ ஒரு ரெண்டு அக்கா வந்து உங்களை நான் எங்கேயோ பார்த்துருக்கேன் எங்கேயோ பார்த்துருக்கேன். நாங்கள் அக்கா எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க, இந்த இன்ஸ்டாகிராமு ஃபேஸ்புக் இதுக்குள்ளே நான் சுற்றிட்டு கிடக்கிற புள்ளதாக்கா, அங்கே தான் என்னை எங்கேயாச்சும் பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த அக்கா கிட்ட பேசிட்டு அப்புறமா அந்த ரோப்பில் ஒரு வழியாக நாங்கள் ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணி மேலே ஏறி உக்காந்துட்டோங்க. எங்கள் அம்மாவும் எங்கள் பாப்பாவும் நடு சென்டரில் உட்காந்துருக்குறாங்க. மேலே மூவாக மூவாக எனக்கு சுசு கக்கா எல்லாம் வந்துடும் போல், அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு நான் ஆளாகிட்டேன். ஏன்னா பார்க்கும்போது நல்லா ஜாலியாக இருக்கும், வெளியே பார்க்கும்போது சிரித்த முகத்தோடு தான் இருக்குது. உள்ளார அப்படியே வயிறு கடமுடா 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 கடமுடான்னு அந்த சுற்று சுற்றிக்கிட்டு இருந்தது வயிறு. ஏன்னா பயத்தை வெளியே காட்டக்கூடாது, அதனால் கொஞ்சம் பில்டப்பாக இருக்கணும்ல, அதனால். அப்புறம் சுற்றி பார்த்தா வாவ் அப்படின்னு இருந்தது. மேலே போயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுட்டாங்க. நம்ம அது வரைக்கும் அந்த சீட்டை ரொட்டேட் பண்ணிக்கலாம். சீட்டு எந்த பக்கம் சுற்றினாலும் சுற்றுதுங்க. சுற்றி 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 பார்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் வீடியோவும் எடுத்து வச்சுட்டு, கைப்புள்ள வாழ்க்கையில் இவ்வளோ சொல்லுவாங்கள்ல, நீ ஒரு பெரிய இடத்துக்கு போகணும் அப்படின்னு, அந்த மாதிரி நான் ஒரு பெரிய இடத்துக்கு போய் நின்றுட்டேங்க. ஆனால் பெரிய ஆளாயெல்லாம் நிற்கல, ஜஸ்ட் இந்த ரோப்பில் போய் ஒரு பெரிய இடத்துக்கு சாதனை நம்ம சாதிச்சிட்டோம். ஸோ ஜாலியாக இருந்தது. ஸோ அந்த ஃபங்க்ஷனே இந்த கடையே காலி பண்ணி போய் இப்போ ஒரு மாதம் ஆச்சு. நான் இப்போ தான் இந்த வீடியோவை அப்டேட் பண்ணுறேன். பட் ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். என்னோடய லைஃப்பில் என்னென்ன நடக்குது, நான் என்ன என்ஜாய் பண்ணுறேன் அப்படின்ற வீடியோவாக உங்களுக்கு நான் அப்பப்போ அப்டேட் பண்ணுறதுக்காக தான் இப்போ இந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம என்னென்ன வீடியோலாம் அப்டேட் பண்ணலாம் அப்படின்னு மறக்காமல் நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கும் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு வாய்ப்பாக எனக்கு ஒரு ஜாலியாக ஒரு ஆர்வமாக இருக்கும். ஸோ மறக்காமல் குட் கமெண்டாக பண்ணுங்கள், பேட் கமெண்ட்ஸ் பண்ணாதீங்க. மேலேருந்து கீழே நான் என்னோடய ஃபோனில் எடுத்த வீடியோ தாங்க அது. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? உங்களுக்கு பார்க்கும்போது கொஞ்சம் பக்கமாக தான் தெரியுது, நாங்கள் பார்க்கும்போது ரொம்ப தூரமாக இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.